தமிழ்நாட்டில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு முதல் முறையாக தமிழக வெற்றி கழகம் தவெக கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. சென்னை மாமல்லபுரத்தில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற நிலையில் ஒரு மாத கால இடைவெளிக்கு பிறகு தங்கள் கட்சி பணிகள் தீவிரமடைந்துள்ளதாக விஜய் தெரிவித்துள்ளார். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் மேற்கொண்ட பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு இரண்டு நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதை அடுத்து பொதுக்குழு கூட்டம் தொடங்கியது. விஜயை முதலமைச்சர் வேட்பாளராகவும் கூட்டணி குறித்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முழு அதிகாரம் அளிக்கும் தீர்மானமும் அதில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
நாங்கள் ஒரு இடம் செலக்ட் பண்ணி கேட்போம். என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும்
கரூர் சம்பவத்தை அடுத்து சுமார் ஒரு மாதம் கட்சியின் நிர்வாக நடவடிக்கைகள் முடங்கி அமைதியாக இருந்த நேரத்தில் தங்கள் மீது வன்ம அரசியல் பரப்பப்பட்டதாக விஜய் பேசியுள்ளார்.
நம் நம்ம சொந்தங்களின் மனம் தொட்டு இழுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே அவசர அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம், அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அரசு உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பத்தி ஃபுல்லா இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசர அவசரமா. இதெல்லாம் ஏன் நடக்குது?
இதற்கு ஒரு நாகரிக பதிலடி கொடுக்க வேண்டும் என்று தாம் விரும்புவதாக கூறிய அவர், தவெக சார்பாக அனைத்து கட்சிகளுக்கும் சமமான முறையான ஒரு செயல்பாட்டு தர விதிமுறை எஸ்ஓபியை வழங்க நீதிமன்றத்தையும் நாடியிருப்பதாக கூறியுள்ளார்.
உச்சநீதிமன்றத்தில், அதாவது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்த அந்த விவாதம் சட்டம் மற்றும்